இந்த ஜிஎஃப்ஆர் லெவல்லாம் பார்த்தீங்கன்னா பிலோ சிக்ஸ்டி கீழெல்லாம் வரும். பிலோ டுவெண்ட்டி கீழே போச்சுன்னா டயாலிசிஸ்ன்னு சொல்லிடுவோம். ஸோ அந்த லெவலுக்குலாம் போகாமல் ஆரம்பத்தில் இவங்க kidney problem வந்துட்டாங்கன்னாவே ரெக்கவர் பண்ணிடலாம். இப்போ டயாலிசிஸ் நான் சொன்ன அந்த ஜிஎஃப்ஆரோட லெவல் வந்து பிலோ டுவெண்ட்டி கீழே போனால் தான் வந்து டயாலிசிஸ் பண்ணணும்னுவாங்க. ஆனால் எங்களோ இந்த சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுக்குற இந்த மருந்து மூலயமா டயாலிசிஸே அவசியம் கிடையாது. எப்படின்னா கால், கை, முகம் எல்லாமே வீக்கம் இருக்கும். அவங்கள தொட்டு பார்த்தோம்னா அப்படியே குழி விழும், அந்த அளவுக்கு வீக்கம் இருக்கும். இந்த மாதிரி வரவங்களே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பதினஞ்சு நாள்லேயே க்யூர் பண்ணியிருக்கோம். எல்லாரும் வந்து சித்தாவில் வந்து kidney ப்ராப்ளம்னா சரி பண்ண முடியுமா அப்படின்லாம் நிறைய பேர் டவுட்டாகவே இருப்பாங்க. அந்த சந்தேகமே தேவையில்லை. kidney ஃபங்க்ஷன் இந்த மாதிரி ஜிஎஃப்ஆர் லெவல்லாம் பிலோ டுவெண்ட்டி கீழே இருந்ததுன்னா தாராளமாக எங்ககிட்ட வரலாம். அதே மாதிரி இப்போ ப்ரெஷருக்காகவும் டேப்லெட்ஸ் எடுப்பாங்க சிலர். அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துலேயே சரி பண்ணிடலாம். இயற்கையாக மூலிகை மருந்து கஷாயங்கள் மூலயமாவே அதெல்லாம் சரி பண்ணலாம். அதை விட்டுட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இதுக்கும் கண்டினியூஸாக வந்து medicine எடுத்துகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி அது என்ன ஆகும், அந்த டோட்டல் ப்ரெஷரும் kidney அஃபெக்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் சிலர்லாம் வந்து இந்த ஜிம்முக்கு போகிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ப்ரோட்டீன்லாம் எடுப்பாங்க. நேச்சுரல் ப்ரோட்டீன் வந்து kidney யை வந்து எந்த எஃபெக்ட்டும் பண்ணாது. இந்த சிந்தட்டிக் ப்ரோட்டீன் எடுக்கிறவங்க என்ன ஆகும்னா டோட்டலாக kidney டேமேஜ் ஆகும். ஒரு நாலஞ்சு ட்ராப்ஸ் எண்ணெயாவது உச்சியில் தேய்ச்சிட்டு படுக்கணும். சிலர்லாம் எண்ணெய் வைக்கிற பழக்கமே கிடையாது இப்போ. ஆனால் கம்பல்சரி எண்ணெய் வைக்கணும். எண்ணெய் வைக்கலைன்னா பார்த்தீங்கன்னா உடம்பு ஹீட் அதிகமாகி kidney வந்து அஃபெக்ட் ஆகும். அதே போலவே வந்து ரிவர்சபிள் பண்ணி தரோம் நாங்கள். எந்த அளவுக்கு வந்து டேமேஜ் ஆயிருந்தாலும் பரவாயில்ல, ஸோ அந்த ஜிஎஃப்ஆர் லெவல் எல்லாமே மெயின்டைன் பண்ணி இர்ரிவர்சபிள் புதுசாக ரெ ரெஜூனேட்ரி பண்ணுறோம்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். சித்த மருத்துவம் சம்பந்தமான நிறைய தகவல்களை நம்மளுடைய சேனல்ல பார்த்து நிறைய பேர் பயனடைஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில மேலும் பல தகவல்கள் இது சம்பந்தமா கிடைச்சா நல்லா இருக்கும்ல. அதுக்காகவே இன்னைக்கு நம்ம கூட பாரம்பரிய சித்த மருத்துவர் Sandhya Balakrishnan அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. நிறைய தகவல்கள் நமக்காக சொல்ல காத்துட்டு இருக்காங்க. குறிப்பா இன்னைக்கு வந்துட்டு kidney ஃபெயிலியர் அப்படிங்கிற விஷயத்த நிறைய இடங்கள்ல நம்ம கேள்விப்படுறோம். இதுக்கான மருத்துவம் கிடைச்சது அப்படின்னா நல்லா இருக்கும். அதை தாண்டி அது முழுமையா குணமடைகிறதுக்கான விஷயம் இருந்தது அப்படின்னா இன்னும் சிறப்பா இருக்கும்ல. இதை பத்தின தகவல்களை அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ நிறைய விஷயங்கள் நீங்க லாஸ்ட் டைம் கொடுத்த நிறைய வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதா இருந்தது.
நல்லா.
கமெண்ட்ஸ்லையுமே நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை திரும்ப கூப்பிட்டு நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட கேட்குறோம் அப்படிங்கிறதுல. இப்போ kidney failure அப்படிங்கிற விஷயம் நிறைய நம்ம பார்க்கப்படுது. இந்த kidney அப்படிங்கிற உறுப்பு வந்துட்டு சிறுநீரகம், அது எந்த அளவுக்கு வந்து நமக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கு, அதை நம்ம எப்படி எல்லாம் பாதுகாப்பாக வச்சுக்கணும், முதல்ல அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், சொல்லுங்களேன்.
kidney சிறுநீரகன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சாஃப்டான திஷ்வால் ஆனது. அது வந்து நம்ம ரொம்ப நுண்ணிய நரம்புகளால் ஆனது. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாடியில் இருக்க கழிவுகள்லாம் வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு உறுப்பு. ஸோ அதில் இருக்க அந்த ஃபில்ட்ரேஷன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நுண்ணிய நரம்புகளால் ஆயிருக்கும். ஸோ நம்ம சாப்பிட்ற உணவுகளிலேருந்தே வந்து நம்ம அதை வந்து இதை சாப்பிட்ணும் அதை சாப்பிடக்கூடாதுன்றது வந்து நம்ம கான்ஷியஸ் அங்கேயே இருக்கணும். ஸோ நம்ம பார்த்து சாப்பிட்றது மூலயமாவே நம்ம சிறுநீரகத்தை பாதுகாப்பாக மெயின்டைன் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி நிறைய குடிக்கணும்னு சொல்லுவாங்க சிலர். அப்படின்னு கிடையாது, நம்ம உடம்புக்கு நமக்கு தாகம் எடுக்கும்போது நம்ம தண்ணியை குடிச்சிக்கணும். ஸோ அப்படியே சிலர் வேலை வேலையில் இருந்துட்டு அப்படியே வறண்ட தொண்டெல்லாம் வற வறண்டு போகிற மாதிரிலாம் இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் விடக்கூடாது. தேவையானப்ப நம்ம தண்ணி குடிச்சிக்கணும். நமக்கே தெரியும், நம்ம சென்ஸ் சொல்லும் தண்ணி குடிக்கணுன்றப்ப, அப்போ குடிச்சிட்டு நம்ம அதை சேஃபாக பார்த்துக்கணும். ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தாலே வந்து சிறுநீரகம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், கிருமி தொற்றும் வராது. நிறைய பேருக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரிலாம் வரும். இதெல்லாம் வந்து நம்ம ப்ராப்பராக டைல்யூட்டாக இருக்க அந்த நீராகாரம்லாம் எடுக்கிறது மூலயமாவே வந்து சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக பாதுகாக்கலாம்.
ஓகே, இப்போ சிறுநீரகம் பாதுகாப்பு இந்த அளவுக்கு முக்கியமானதா இருக்குங்கும் போது நீங்க தண்ணி குடிக்கிறத பத்தி சொல்லியிருந்தீங்க. இப்போ ஒரு நாளைக்கு வந்து கண்டிப்பா ரெண்டரைல இருந்து மூணு லிட்டர் கம்பல்சரி குடிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அது உண்மையாலுமே அந்த அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கணுமா?
இல்லை, எடுக்க வேண்டியது தான். அந்தந்த கால சூழ்நிலைக்கேற்ப மாறுபடும். இப்போ மழை காலமாக இருந்ததுன்னா அவங்கவுங்க உடம்புக்கே நம்மளுக்கே தெரியும் தண்ணி வேணுன்றப்ப நம்ம அந்த மாதிரி லிக்யூட் ஃபுட்டாக எடுத்துக்க வேண்டியது தான். ஸோ சும்மா ரெண்டு லிட்ரு தண்ணி குடிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் குடிக்கக்கூடாது.
ஓகே
ஸோ தேவையானப்ப நம்ம எடுத்து எடுத்துக்கிட்டோம்னா உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், சிறுநீரகமும் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
ஓகே, உணவு பழக்கம்னு ஒரு விஷயம் சொன்னீங்க. எந்த மாதிரியான உணவுகள்லாம் குறிப்பா இந்த சிறுநீரகத்துக்கு ரொம்ப நல்லதா இருக்கு?
பழ வகைகள், அதுக்கப்புறம் நீ நீராகாரம், அதுக்கப்புறம்
இது வந்து ஜென்ரலா இருக்கிற ஒரு விஷயமா இருக்கு. குறிப்பிட்டு இந்த பழம், ஏன்னா நீங்க பாரம்பரிய சித்த வைத்தியர் அப்படிங்கும்போது இந்த பழத்துல வந்துட்டு அதிகப்படியான சத்துக்கள் சிறுநீரக தேவையா இருக்கு, அந்த உறுப்புக்கு தேவையானதா இருக்கு அப்படிங்கிறப்ப எந்த பழம் எடுத்துக்கலாம்?
சிறுநீரகத்துக்கு ஏற்ற பழங்கள் பார்த்தோம்னா வாழைப்பழம் ரொம்ப முக்கியமானது ஒன்று. ஏன்னா வந்து அதில் பொட்டாசியம் சத்து நிறைஞ்சிருக்கிறதால அது டெய்லி காலையில் டிஃபன் சாப்பிட்டோன்னே ஒரு வா வாழைப்பழம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அது சிறுநீரகத்துக்கு இன்னமும் நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிட்ரஸ் வகை பழங்கள், சாத்துக்குடி, ஆரஞ்சு, அந்த நெல்லிக்காய், இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பழங்கள்.
ஓகே, இந்த மாதிரி பழங்கள் எடுத்துக்கிறது நல்லா இருக்கும் அப்படின்னு.
நல்லது.
இன்னைக்கு பெரும்பாலும் வந்துட்டு நிறைய இடங்கள்ல இந்த டயாலிசிஸ், சிறுநீரக செயல் இழப்பு ஏற்பட்டு டயாலிசிஸ் அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் தள்ளப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பாரம்பரிய சித்த மருத்துவத்தின் மூலியமா இதை முழுமையா குணப்படுத்த முடியுங்களா?
கண்டிப்பாக குணப்படுத்த முடியும். இதில் சித்தால வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுலபமாகவே குணப்படுத்த முடியும். ரொம்ப ஆரம்ப நிலையில் வந்துட்டாங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் எங்களுக்கும் சரி பண்ணுறதுக்கு. ரொம்ப கிரியேட்டின் லெவல் வந்து ரொம்ப அதிகமாகிடும் சிலருக்கு. சிலருக்கு இந்த ஜிஎஃப்ஆர் லெவல்லாம் பார்த்தீங்கன்னா பிலோ சிக்ஸ்டி கீழெல்லாம் வரும். பிலோ டுவெண்ட்டி கீழே போச்சுன்னா டயாலிசிஸ்ன்னு சொல்லிடுவோம். ஸோ அந்த லெவலுக்குலாம் போகாமல் ஆரம்பத்தில் இவங்க kidney problem வந்துட்டாங்கன்னாவே ரெக்கவர் பண்ணிடலாம்.
ஓகே, அந்த மாதிரி ஏதாவது கேசஸ் நீங்க ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க?
ஆ நிறைய ஹேண்டில் பண்ணியிருக்கோம்.
ஏதாவது ஒன்று உதாரணத்துக்கு எங்களுக்கு சொல்லுங்களேன்.
இப்போ உதாரணமாக ஒருத்தருக்கு வந்து கிரியேட்டின் லெவல் ஃபைவ் சிக்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒன் பாயிண்ட் டூ வரைக்கும் எடுத்துகிட்டு வந்துடுவோம் யூரியா கிரியேட்டின் லெவல்லாம். அதை எடுத்துகிட்டு வந்துட்டு ஜிஎஃப்ஆர் லெவலுன்னு பார்ப்போம். சிக்ஸ்டி இருந்ததுன்னா பார்டர் லைனுன்னு சொல்லுவோம். ஒரு இயற்கையாக ஆரோக்கியமாக இருக்க கிட்னினா நைன்ட்டி டு ஒன் டுவெண்ட்டி இருக்கிறது ரொம்ப ஆரோக்கியமான kidney. குழந்தைகளுக்குலாம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆரோக்கியமாக இருக்கிறது வந்து நைன்ட்டி டு ஒன் டுவெண்ட்டின்னு சொல்லுவோம். பிலோ டுவெண்ட்டி கீழே போச்சுன்னா டயாலிசிஸ்ன்னு சொல்லுவோம். Sixty border line. So இந்த லெவலில் தான் வச்சுக்கணும் அந்த ஜிஎஃப்ஆர் லெவல். இது இருந்ததுன்னா ஆரோக்கியமாக kidney.
ஓகே, இப்போ டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப அதுல இடையில வந்து உங்ககிட்ட ஏதாவது மருத்துவம் எடுத்துக்கிட்டு அதுல மூலியமா சரியானவங்கங்கிற மாதிரி இருக்காங்களா? அப்படி பண்ணிட முடியுமா?
கண்டிப்பாக முடியும். ஆனால் வந்து எப்படி இதை சரி பண்ண முடியும்னா, இப்போ டயாலிசிஸ் நான் சொன்ன அந்த ஜிஎஃப்ஆரோட லெவல் வந்து பிலோ டுவெண்ட்டி கீழே போனால் தான் வந்து டயாலிசிஸ் பண்ணணும்னுவாங்க. ஆனால் எங்களோ இந்த சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுக்குற இந்த மருந்து மூலயமா டயாலிசிஸே அவசியம் கிடையாது. நேராக வந்து அவங்க வந்துட்டாங்கன்னா அவங்க யூரியா கிரியேட்டின் லெவல் ஃபஸ்ட்டு சரி பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் இந்த ஜிஎஃப்ஆர் லெவலில் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்க்ரீஸ் பண்ணுவோம். அவங்களே மந்த் ஆன் மந்த் பார்த்துக்கலாம் இம்ப்ரூவ்மெண்ட். ஸோ நல்லாவே இயற்கையான முறையிலேயே வந்து இதுக்கு சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இருக்குது. ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க எல்லாரும் இந்த டயாலிசிஸ் பண்ணிட்டு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எங்ககிட்ட வரவங்க பார்த்தீங்கன்னா மந்த் ஆன் மந்த் இம்ப்ரூவ்மெண்ட் பார்த்துக்கலாம். ஏன்னா டயாலிசிஸ்லாம் பிலோ டுவெண்ட்டி லெவல் போனால் தான் வந்து டயாலிசிஸ் சொல்லுவாங்க. ஸோ அந்த லெவலில் இருக்கவங்களையும் நாங்கள் வந்து சரி பண்ணிட்டு தான் இருக்கோம். மந்த் ஆன் மந்த் இம்ப்ரூவ்மெண்ட் அவங்களுக்கே நல்லா தெரியும்.
ஓகே.
ஒரு நாலஞ்சு மாதத்துலேயே வந்து, ஏன்னா பிலோ டுவெண்ட்டி அது இன்க்ரீஸ் பண்ணும், அதுக்கு மட்டும் ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ் எடுத்துக்கும், அவ்வளோதான். மற்றபடி ஆனால் வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் இருக்குது சித்தால. இது அது வந்து நிறைய பேர் வந்து அதுக்கு க்யூர் இல்லைன்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் நினைக்க தேவையில்ல. இந்த சிறுநீரக செயலிழப்பில் எடிமான்னு ஒன்று சொல்லுவோம் நாங்கள். எப்படின்னா கால் கை முகம் எல்லாமே வீக்கம் இருக்கும். அவங்கள தொட்டு பார்த்தோம்னா அப்படியே குழி விழும், அந்த அளவுக்கு வீக்கம் இருக்கும். இந்த மாதிரி வரவங்களே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பதினஞ்சு நாள்லேயே அந்த டோட்டலாக அந்த நீர்லாம் இறங்கிடும் அவங்களுக்கு. பதினஞ்சு நாள்லேயே க்யூர் பண்ணியிருக்கோம்.
ஓ, ஃபிஃப்டீன் டேஸ்ல கிளியர்.
ஸோ சித்தால இந்த அளவுக்கு அற்புதமான மருந்துகள்லாம் இருக்குது. எல்லாரும் வந்து சித்தால வந்து kidney ப்ராப்ளம்னா சரி பண்ண முடியுமா அப்படின்லாம் நிறைய பேர் டவுட்டாகவே இருப்பாங்க. அந்த சந்தேகமே தேவையில்லை. kidney ஃபங்க்ஷன் இந்த மாதிரி ஜிஎஃப்ஆர் லெவல்லாம் பிலோ டுவெண்ட்டி கீழே இருந்ததுன்னா தாராளமாக எங்ககிட்ட வரலாம்.
இப்போ பெரும்பாலும் நம்ம என்ன அப்படின்னா அலோபதி போனோம் அப்படின்னா உடனடியா அது வந்து ரெக்யூர் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் பொதுப்படையா சொல் கேட்குறேன். அதே வந்து சித்தா போயிட்டோம் அப்படின்னா சரியாகும், பட் டியூரேஷன் எடுத்துக்கும் அப்படிங்கிற விஷயம் தான் நாங்கள் இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா நீங்க வித்தின் ஃபிஃப்டீன் டேஸ்ல கண்டிப்பா சரியாகும்னு சொல்றீங்க.
உடல் வீக்கம்லாம் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள்லேயே வந்து அந்த நீர்லாம் வத்திரும். அவங்களுக்கு இப்படி அமுக்கணும்னா அமுங்கும், எடிமான்னு சொல்லியிருந்தோம்ல நாங்கள். ஸோ அந்த வீக்கம்லாம் அந்த நீர், தேவையில்லாத நீர் எல்லாமே இந்த பதினஞ்சு நாள்லேயே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும் அவங்களுக்கு.
ஓகே, முழுமையா குணமடையாத, ஆனா இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்கலாம்னு சொல்றீங்க.
இம் இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்கலாம். அதுக்கடுத்து படிப்படியாக அவங்களுக்கு அடுத்தடுத்து நல்லாவே அவங்களே விசிபிளாக பார்த்துக்கலாம் குணமாகிறத.
ஓகே, இது வந்து இந்த எந்த வயதினருக்கு வந்துட்டு இப்போ, ஏன்னா இப்போ நிறைய பார்க்குறோம் சின்ன சின்ன வயசுல இருக்கக்கூடியவங்களுக்குமே கூட இந்த மாதிரி சிறுநீரக செயலிழப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. இது எந்த வயதுல இருந்து எந்த வயதினர் வரைக்குமே வந்து ரெக்வயர் ஆகும் ஃபுல்லா?
வயது வரம்பு கிடையாது இதுக்கு. மந்த் ஆன் மந்த் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்கலாம். அதாவது அவங்களோட யூரியா கிரியேட்டின் லெவல், ஜிஎஃப்ஆர் லெவல்லாம் மந்த் ஆன் மந்த் வந்து அவங்க செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாவே ஃபர்தராக அவங்க இது பண்ணிக்கலாம்.
ஓகே, ஸோ கண்டிப்பாக வந்துட்டு குணப்படுத்திட முடியும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கீங்க. இப்போ வந்து சிறுநீரக செயலிழப்பு அப்படிங்கிறது வந்து ஒன்னோட ஒன்று தொடர்புடையதாக ஏற்படுதா? இப்போ வந்து சுகர் பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு டக்குன்னு வந்துட்டு இது அஃபெக்ட் ஆகும், ப்ரெஷர் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகுங்கிற விஷயம்லாம் கேள்விப்படுறோம். அது உண்மைதானா?
கண்டிப்பாக. இப்போ ஒருத்தருக்கு ஒரு பர்சனுக்கு வந்து சுகர் இருக்கும். அவங்க வந்து அதை ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே ஒரு வருஷத்துக்குள்ளே அதை ரெக்கவர் பண்ண பார்க்கணும். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, டேப்லெட் போட்டு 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 அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அந்த மாதிரி கண்டினியூவாக எடுத்துகிட்டே இருப்பாங்க. இது என்ன ஆகும்னா ஒரு ஸ்டேஜில் ஒரு ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ் மேலே போச்சுன்னா இர்ரிவர்சபிள் சுகராக மாறிடும். நமக்கே கண்ட்ரோலே இல்லாமல் அந்த சுகரோட லெவல் மாறிடும். இந்த மாதிரி ஒரு விஷயத்தாலையும் பார்த்தீங்கன்னா kidney எஃபெக்ட் ஆகும்.
ஓகே
அதே மாதிரி இப்போ ப்ரெஷருக்காகவும் டேப்லெட்ஸ் எடுப்பாங்க சிலர். அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துலேயே சரி பண்ணிடலாம். இயற்கையாக மூலிகை மருந்து கஷாயங்கள் மூலயமாவே அதெல்லாம் சரி பண்ணலாம். அதை விட்டுட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இதுக்கும் கண்டினியூஸாக வந்து medicine எடுத்துகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி அது என்ன ஆகும், அந்த டோட்டல் ப்ரெஷரும் kidney எஃபெக்ட் ஆகும். ஸோ இதனாலேயும் வந்து சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுது.
ஓகே
அது மட்டும் இல்லாமல் சிலர்லாம் வந்து இந்த ஜிம்முக்கு போகிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ப்ரோட்டீன்லாம் எடுப்பாங்க.
ம்
நேச்சுரல் ப்ரோட்டீன் வந்து kidney யை வந்து எந்த எஃபெக்ட்டும் பண்ணாது. இந்த சிந்தட்டிக் ப்ரோட்டீன் எடுக்கிறவங்க என்ன ஆகும்னா டோட்டலாக kidney டேமேஜ் ஆகும். ஸோ அவங்க ஜிஎஃப்ஆர் லெவல்லாம் பார்த்தோம்னா டுவெண்ட்டி பிலோ டுவெண்ட்டி கூட போனவங்களாம் நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மந்த் ஆன் மந்த் எங்ககிட்ட மருந்து இந்த சித்தாவில் எடுக்கிறது மூலயமா மந்த் ஆன் மந்த் இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்கலாம் அவங்க.
ம் இப்போ ப்ரிகாஷன் ஏதாவது இருக்கும் இல்லையா? இப்போ இந்த ஒரு நோய் வந்ததுக்கு அப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு முன்னாடி அது வராமையே தடுக்கிறதுக்கான சில வழிகள் இருக்கும்ல, அப்படி என்னெல்லாம் சித்த முறைப்படி நம்ம நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படின்னா அதை தடுக்கலாம்?
நம்ம சிறுநீரகத்தை எப்படி பாதுகாக்கணும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப உடல் அதிகமாக உஷ்ணமாச்சுன்னா சிறுநீரகம் வந்து சுருங்கிடும். இதனால தான் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் எண்ணெய் குளியல்னு சொல்கிறாங்க. இப்போ யாருமே அதை பண்ணுறதே இல்லை. கம்பல்சரி இந்த எண்ணெய் குளியல் எடுத்து எடுத்தாகணும். அதன் மூலயமா உடல் சூடு தணிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவை வந்து வயிறை க்ளீன் பண்ணணும். எண்ணெய் குளியல் மட்டும் இல்லாமல் வயிறு சுத்தியும் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணிடணும். அது பண்ணுறது மூலயமா என்ன ஆகும்னா சிறுநீரகமும் சேஃபாக இருக்கும். கெட்ட கழிவுகள், கெட்ட நீர்லாம் வெளியே வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்து சிறுநீரகத்தை வந்து பாதுகாக்கலாம்.
ஓகே. இது இல்லாம வேற என்னென்ன காரணங்களாலலாம் வந்துட்டு சிறுநீரகமுடைய செயலிழப்பு அப்படிங்கிறது ஏற்படுது?
தலை ரொம்ப சூடானாலும் பார்த்தீங்கன்னா சிறுநீரக செயலிழப்போம். ஏன்னா கபால சூடு வந்து டைரெக்டாக பார்த்தோம்னா kidney அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெயிலில் நிறைய சுற்றுவாங்க, அவங்களுக்கும் வந்து சிறுநீரகத்தில் பாதிப்பு ஏற்படும். ஏன்னா வந்து போதுமான அளவு தண்ணி எடுக்க மாட்டாங்க, ஹீட் அதிகமாகும், அதனாலேயும் ஏற்படும். இதெல்லாம் தவிர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா நைட்டு படுக்கும்போது அவங்க ஒரு நாலஞ்சு ட்ராப்ஸ் எண்ணெயாவது உச்சியில் தேய்ச்சிட்டு படுக்கணும். சிலர்லாம் எண்ணெய் வைக்கிற பழக்கமே கிடையாது இப்போ. ஆனால் கம்பல்சரி எண்ணெய் வைக்கணும். எண்ணெய் வைக்கலைன்னா பார்த்தீங்கன்னா உடம்பு ஹீட் அதிகமாகி kidney வந்து அஃபெக்ட் ஆகும். ஸோ அவங்க படுக்கும்போது வந்து தலையில் உச்சிலையாவது வந்து எண்ணெய் ஒரு நாலஞ்சு சொட்டாவது வைக்கணும். இதனால் வந்து சிலருக்கு வந்து கோல்ட் ஆகுன்ற பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனை இருக்கவங்களுக்கு வந்து எண்ணெயில் ஒரு நாலு மிளகு தட்டி போட்டுட்டு அந்த எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு உச்சியில் தேய்ச்சோம்னா இதன் மூலயமா கி உடல் சூட்டை தணித்து சிறுநீரகத்தை நம்ம பாதுகாக்கலாம். ஸோ எந்த பாதிப்பும் ஏற்படாது சிறுநீரகத்துக்கு.
ஓகே மேடம், இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கும்போது இந்த சிறுநீரக பிரச்சனையை சரி செய்திட முடியும் சித்த முறையில அப்படின்னு சொல்றீங்க. அப்போ உங்ககிட்ட எந்த மாதிரியான மருத்துவங்கள் இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பிறக்கும் போது எப்படி ஒரு ஆரோக்கியமாக இருக்குது சிறுநீரகம், அதே போலவே வந்து ரிவர்சபிள் பண்ணி தரோம் நாங்கள். எந்த அளவுக்கு வந்து டேமேஜ் ஆயிருந்தாலும் பரவாயில்ல, ஸோ அந்த ஜிஎஃப்ஆர் லெவல் எல்லாமே மெயின்டைன் பண்ணி இர்ரிவர்சபிள் புதுசாக ரெ ரெஜூனேட்ரி பண்ணுறோம். புதுப்பித்தல்ன்ற முறையில் உயர் ரக காயக்கற்ப மூலிகைகளால் நாங்கள் அந்த சிறுநீரகத்தையே பழைய நிலைமைக்கு எடுத்துகிட்டு வரோம். ஸோ அந்த ஒரு தனிச்சிறப்பு வந்து எங்களோட மெடிசனில் இருக்குது. அதை வந்து உறுதியாக சொல்லலாம்.
அண்ட் இதே போல இப்ப சிறுநீரக செயலிழப்பு ஏற்பட்டு டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு அறுபது வயசு ஆயிடுச்சு அவங்களுக்கு, அறுபது வயசுல டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ரெண்டு கையிலும் மாத்தி மாத்தி எல்லாம் வந்துட்டு போட்டு பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப அவங்கள நீங்க சரி பண்ணிட முடியுமா?
சரி பண்ணுவோம். அவங்களோட பாடி கண்டிஷன், ஏன்னா அறுபது வயசு சொல்கிறீங்க, ஸோ அவங்களோட பாடி கண்டிஷன் பார்த்துட்டு அவங்கள வந்து படிப்படியாக வந்து சரி பண்ண பார்ப்போம். அவங்க ஜிஎஃப்ஆரோட லெவல் வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ண பார்ப்போம். யூரியா கிரியேட்டின் லெவல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸில் சரி பண்ணிடலாம். அது சரி பண்ணுறதுலேயே இந்த ஜிஎஃப்ஆர் லெவல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ வந்து படிப்படியாக இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்கலாம்.
பார்க்க முடியும். ஏன்னா இப்போ ஒரு ஒரு வியாதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கும்போது ஆரம்ப கட்டத்துல வந்தோம் அப்படின்னா சரி பண்ணிட முடியும் அப்படிங்கிறது ஒரு தரப்பா இருக்கும். ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்க, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் போகல, இந்த ஸ்டெப் வரைக்கும் இருக்குன்னா அதை சரி பண்ணிட முடியும்னு. இது ஆல்மோஸ்ட் உள்ள ஃபுல்லா போயிட்டாங்க, ஒரு நாலஞ்சு வாட்டி டயாலிசிஸும் பண்ணிட்டாங்கும் போது அதையுமே சரி பண்ண முடியுதா சித்த மருத்துவத்துல?
வரலாம். அவங்க அவங்களோட பாடி கண்டிஷன் சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்கலாம். மந்த் ஆன் மந்த் வந்து அவங்க medicine கொடுத்துட்டு மந்த் ஆன் மந்த் வந்து அவங்க லேப் டெஸ்ட் எடுக்க சொல்லுவோம். அதுலேயே அவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். அதை பார்த்துட்டு தான் நாங்களே நெக்ஸ்ட் மந்த் மருந்து தருவோம். ஆனால் வந்து இது வரைக்கும் வந்து எந்த இதுவும் இஷ்யூ வந்ததில்லை. ஏன்னா இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிடும். medicine எடுத்த ஒரு பதினஞ்சு நாள்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். யூரின் ஃப்ரீயாக வரும். ஸோ எந்த ஒரு இதுவும் இருக்காது, இம்ப்ரூவ்மெண்ட் நல்லாவே இருக்கும்.
இருக்காது. இப் இப்ப சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுது அப்படிங்கும்போது அதுக்கான அறிகுறிகள் அப்படிங்கிறது எந்த மாதிரி இருக்கும்? சிம்டம்ஸ் எப்படி காமிக்கும்?
அறிகுறிகள் பார்த்தோம்னா உட கை கால்லாம் வீங்கும், முகம் வீங்கும் சிலருக்கு, கால்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அழுத்தினோம்னா அப்படியே உள்ளே இறங்கும். அதை தான் எடிமான்னு சொல்லுவோம் நாங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா படிப்படியாக அப்படியே அந்த நீர்லாம் ஒரு பதினஞ்சு நாள்லேயே வற்றி போயிடும். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஸ்கின் டோனோட கலரே வந்து மாறிட்டு இருக்கும், கருப்பாக மாறி இருக்கும் அவங்களுக்கு. அந்த ஸ்கின் டோன் கலரும் பார்த்தீங்கன்னா அந்த பதினஞ்சு நாள்லேயே இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். ஸோ அந்த கருமை நீரெல்லாம் போக்கி அவங்க பழைய ஸ்கின் வர ஆரம்பிக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சித்தால மட்டும்தான் இருக்குது இதுக்கான மருந்துகள்லாம். அந்த மாதிரி மருந்துகள் தான் நாங்கள் கொடுத்துரு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் கொடுக்கறது எல்லாமே பார்த்திங்கன்னா உயர் வகை காயக்கற்ப மூலிகை மருந்து தான். ஸோ அது மட்டும்தான் வந்து இந்த பதினஞ்சு நாள் இம்ப்ரூவ்மெண்ட் தரும். வேறு எந்த மருந்தும் வந்து அந்த மாதிரிலாம் தராது. வரவங்க வந்து இந்த பதினஞ்சு நாள் இம்ப்ரூவ்மெண்ட் வேணும்னா அவங்க இந்த நாங்கள் கொடுக்குற மருந்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதை சாப்பிட்டாலே போதும், நல்ல ரிசல்ட் அவங்களே கண்கூடாக பார்க்கலாம். ஏன்னா சிலர் வந்து மருந்து வாங்கிட்டு போயிடுவாங்க, அதை கரெக்டாக ப்ராப்பராக நாங்கள் என்ன சொல்கிறோம், நான் இந்த டைம் ஒர்க்கில் இருக்கணும் அந்த டைமில் இருக்கணும்னாங்க. கம்பல்சரி அந்த டைமிங்க்கு அந்த medicine உள்ளே போச்சுன்னா அது பதினஞ்சு நாளில் அதோட வேலையை நல்லா காட்டிடும்.
ஓகே. இப்ப
kidney யே பார்த்தீங்கன்னா ரீஜென் புதுப்பித்தல்ன்ற முறையில் நாங்கள் கொடுக்குற அந்த காயக்கற்ப மூலிகை வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல பலனையே தரும். வேறு எந்த மருந்தும் அந்த அளவுக்கு இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேலை செய்யாது.
ஓகே. சித்த மருத்துவம், இந்த சித்த மருந்துகள் எடுத்துக்கணும் அப்படின்னா எல்லாருக்குமே மைண்ட்ல வரக்கூடியது இவங்க அதிகமா பத்தியம் இருக்க சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயம். உங்களுடைய மருத்துவ முறையில உணவு பழக்கங்களுக்கு இந்த பத்தியங்கள்ங்கிறது இருக்குமா? எந்த அளவுக்கு இருக்கும்?
உப்பு, புளிப்பு, காரம், அதுக்கப்புறம் புரத வகைகள், அதிக புரோட்டீன், மாமிச உணவுகள் இதெல்லாம் வந்து இனிஷியலாக கொஞ்சம் ஸ்டாப் பண்ண சொல்லுவோம். அவங்க மந்த் ஆன் மந்த் இம்ப்ரூவ்மெண்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபுட்டில் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். ரொம்ப பத்தியம்னு இருக்காது, ஒரு நார்மலாக தான் இருக்கும்.
ஓகே.
மற்றபடி ரொம்ப கடுமையான பத்தியம்லாம் இருக்காது.
இப்ப டயாலிசிஸ் பண்ணியோ இல்லை ஒரு kidney ஃபெயிலியரே ஆயோ ஒரு kidney யோட சில நபர்கள் இருக்க வாய்ப்புகள் இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கிறவங்க அந்த kidney யையும் பாதுகாத்துக்கணும், அண்ட் நல்ல kidney யை வந்துட்டு நல்லபடியா பாதுகாத்துக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய சித்த மருத்துவ முறையில ஏதாவது டிப்ஸ் சொல்ல முடியுமா?
இயற்கை சார்ந்த உணவுகள் எடுப்பதன் மூலமாக வந்து சிறுநீரகத்தை பாதுகாக்கலாம். இதில் என்னென்ன காய்கறிகள்லாம் முக்கியமாக எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பொட்டாசியம், மெக்னீசியம் இந்த மாதிரி சத்துக்கள் நிறைந்த உணவுகள் தான் நம்ம காய்கறிலையும் எடுக்கணும். அது எது எதெல்லாம் பார்த்தீங்கன்னா பீன்ஸு, பிஞ்சு கத்திரிக்காய், அதுக்கப்புறம் வந்து வாழைப்பூ. வாழைப்பூ வந்து பொதுவாகவே எல்லாரும் பத்து நாளைக்கு ஒரு தடவை எடுக்கணும். காய்கறிகள்னு பார்த்தோம்னா பீன்ஸு, அதுக்கப்புறம் பிஞ்சு கத்திரிக்காய், வாழைப்பூ இதெல்லாம் பொதுவாக பத்து நாளைக்கு ஒரு முறை நம்ம உணவில் சேர்க்க வேண்டியது. அதுக்கப்புறம் ரொம்ப எண்ணெயில் பொரித்த உணவுகள்லாம் தவிர்த்திடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜங்க் ஃபுட்ஸ் டோட்டலாக அவாய்ட் பண்ணிடணும். ஸோ இதெல்லாம் எடுத்தாலே போதும். kidney வந்து ஆரோக்கியமாக இருக்க, kidney யை வந்து ஆரோக்கியமாக நம்ம பார்த்துக்க முடியும்.